ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து காலில் பித்த வெடிப்பு இருக்குல்ல, அவங்களுக்குலாம் நான் ஒரு டிப்ஸு சொல்ல போகிறேன். எனக்கு ஒரு அக்கா சொன்னாங்க, நான் 2 நாளாக ட்ரை பண்ணுறேன். எனக்கு வந்து இப்போ சரியான ஃபீல் இருக்குது, முன்னாடி அளவுக்கு இப்போ இல்லை. இன்றைக்கும் நான் போட்டுட்டு தான் தூங்குவேன். காலை வந்து ஃபஸ்ட்டு சுடுதண்ணி வச்சு கழுவிக்கணும். பித்த வெடிப்பு இருக்க இடத்துல சுத்தமாக கழுவிட்டு வெது வெதுப்பான தேங்காய் எண்ணெய் அப்படியே வந்து அப்ளை பண்ணாமல், ராவாக அப்ளை பண்ணாமல் ஒரு குழிக்கரண்டியில் அந்த தேங்காய் எண்ணெயை ஊற்றி லைட்டாக வெது வெதுப்பான சூடில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டு அந்த சூட்டோடையே எங்கெங்கே காலில் பித்த வெடிப்பு இருக்குது அப்ளை பண்ணிவிட்டு தூங்கிருங்க. நடக்க வேணாம், கண்ட இடத்துல நடக்க வேணாம். எண்ணெயும் மஞ்சள் தூள் அப்படி அப்படியே ஒட்டும். படுத்துருங்க. ஒரு 2 நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். 3வது நாள் வந்து பித்த வெடிப்பு குறையிறத நீங்களே உணரலாம். எனக்கு ஒரு அக்கா சொன்னாங்க, நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு நல்ல ரிசல்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து செருப்பை மாற்றிருங்க. பித்த வெடிப்பு அதிகமாக இருக்கவங்க செருப்பை மாற்றிருங்க. எனக்கும் தெரியாது இவ்வளோ நாளாக, எனக்கு எங்கள் வீட்டில் தான் சொல்லி கொடுத்தாங்க இந்த மாதிரி. அதே மாதிரி எனக்கு செருப்பு வாங்கி கொடுத்துருவாங்க. நல்ல செருப்பே நான் தூக்கி வெளியில தான் போட்டு வச்சுருக்கேன். செருப்பை மாற்றிருங்க. செருப்பு நல்லா இருக்கே, பிஞ்சு போகலையே, இது எதுக்கு தூக்கி போட மனசு வராது. அதனால் அதை போட்டுருங்க. ஏன்னா நமக்கு கால் முக்கியம் தானே. வலிக்குது, பித்த வெடிப்பு அதிகமாகி எனக்கு வலி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ 2 நாள்லேயே கொஞ்சம் நார்மல் தான். செருப்பையும் மாற்றுங்க. நான் சொன்ன இந்த மஞ்சள் பொடி டிப்ஸையும் பண்ணி பாருங்கள். ரெண்டே ரெண்டு நாளில் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். சரி, ஓகே, குட் நைட் எல்லாத்துக்கும்.